Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, நீ இத்தனை நாட்களாக பொறுத்ததும் காத்திருந்ததும் போதும் தங்கமே. வருகின்ற ஆனி மாதம் உனக்கு இது நடந்தே தீரும். உனக்கானவர் உன்னை தேடி வரவும் போகின்றார். உன் மனம் முழுவதையும் நான் அறிந்தவன். என்னை அன்றி உன்னை பாதுகாக்க யாராலும் முடியாது தங்கமே என்ற கர்வத்தில் நான் உள்ளேன். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் கண்ணீரை உன் முருகனப்பா நான் அறிவேன். ஊருக்கு உன் துன்பம் தெரியாது. உன் மனதிற்குள் இருக்கும் துன்பத்தை நான் அறிவேன் தங்கமே. உன் உள்ளம் எனக்கு தெரியும். என்னையன்றி யார் அறிவார்? இவ்வுலகில் உன்னை தேற்றிட முடியும். என் வார்த்தை இன்றி வேறு எதனால் முடியும்? நானும் என் வேலும் இருக்க உனக்கு ஏன் பயம் தங்கமே? இந்த ஆனி மாதம் உனக்கும் உன்னுடைய துணைக்கும் இருவரும் சேர்ந்து ஒன்றாக வாழத்தான் போகிறீர்கள். இத்தனை நாட்களாக அவரை பிரிந்ததற்காக நீ பட்ட கஷ்டத்தை நான் அறிந்து விட்டேன். அதனால்தான் இந்த முடிவை எடுத்து உன்னிடம் கூற நான் வந்திருக்கின்றேன். உன்னுடைய காத்திருப்பு என்றுமே வீண் போகாது தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய மனம் தூய்மையானது, உன்னுடைய பக்தி உண்மையானது, உனது அன்பு பரிசுத்தமானது. அப்படி இருக்கையில் உன்னை நான் எப்படி தங்கமே கைவிடுவேன்? இதுவரை உன்னை நம்பாதவர்கள் இனி நம்ப வைக்க நீ போராட வேண்டாம்.
நீ சொல்லும் உண்மையை எங்கே புரிந்து கொள்ளப் போகிறார் என்று நீ ஏமாறாதே.
உன்னை நம்பி நீ உண்மையாகத்தான் இருக்கிறாய் என்று உன்னுடைய துணையே உன்னிடம் வரப்போகின்றார்.
நீ சொல்வதை அனைத்தும்
அனைத்தும் தான் இனிமேல் உன் துணை கேட்கப் போகின்றார். முன்பை விட சிறப்பாக உன்னுடைய துணை உன்னிடம் நடந்து கொள்ள போகின்றார் தங்கமே. அதற்கான காலம் வந்துவிட்டது. வருகின்ற ஆனி மாதம் முதல் உன்னுடைய துணை நீ என்ன சொன்னாலும் சரி என்று தலையை மட்டுமே ஆட்டுவார். நீ உன் முழு கவனத்தையும் உன் துணையின் மீதே செலுத்தி வா. அனைத்தும் உனக்கு நல்லதாகவும் நன்மையாகவும் உன் அப்பா நான் நடத்தி தருகின்றேன். இருவரும் வாழ்க்கையில் ஜொலிக்கப் போகின்றீர்கள். அதற்கான காலம் மிக மிக அருகில் வந்துவிட்டது.
நீ நினைத்த அனைத்துமே உன்னுடைய கைகளில் நான் ஒப்படைக்கவும் போகின்றேன். சந்தோஷத்தை வரவேற்க சந்தோஷமாக காத்து கொண்டு இரு தங்கமே. இனி உன்னுடைய வாழ்க்கை முழுவதும் வெற்றியாகவே இருக்கும். யாம் இருக்க பயமேன். ஓம் முருகா.